உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வ வழிபாடு பண்ணால் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வருன்றதையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதனால் உங்களை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திகிட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திகிட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் mirugasirisham நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், thiruvathirai நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள். அது மட்டும் இல்லாமல் punarpoosam நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். இந்த மிதுன ராசி என்பவர்கள் அப்படின்னு சொன்னாவே பயங்கர அதிபுத்திசாலிகள். நீங்கள் எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் கடந்த ஒரு 3 வருட காலமாக நீங்கள் சந்தோஷமாக இல்லை, நிறைய பிரச்சனை சந்திச்சிட்ருக்கீங்க. போகாத பிரச்சனை கிடையாது, வராத துன்பங்கள் கிடையாது. அவ்வளோ அளவுக்கு பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசிக்கு அன்பர்களுக்கு இப்போ ஒரு விடிவு காலம் இருக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் 138 நாட்கள் உங்களுக்கு ஒரு பெரிய விடிவு காலம். வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு, துயரத்துக்கு, அவமானங்களுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய பேரை வாழ வச்சிங்களோ நீங்கள் வாழாமல் இருக்கீங்க. அதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல சனி பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல வக்கர கதியில் இருக்க போகிறார். முதல்ல வக்கரம்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் பூமிக்கு அருகாமையில் வரக்கூடிய நேரம் வக்கரத்தில் இருக்கும். அப்போ அந்த வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிகப்படியான அந்த கிரகத்துடைய பலன் கிடைக்கும். நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கை மாறிடுமா மாறிடுமா, இந்த பயிற்சியில் மாறிடும், அந்த பயிற்சியில் மாறிடும், எதுவுமே நடக்கலை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள் வக்கரமாக இருக்கும். அப்போ கோச்சாரத்துலேயும் வக்கரமாக வரக்கூடிய காலகட்டத்தில் தான் அது நடக்கும். அப்போ இந்த 139 நாட்களில் நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வேலையில் நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. நிறைய பேர் வேலை இழந்து கஷ்டப்பட்டுருக்கீங்க. இல்லை வேலையிலே இருக்கீங்க அப்படின்னாலும் சம்பளம் ஒன்றும் பெருசாக உயர்வு இல்லை, நிறைய கடன் பிரச்சனை. பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு லோன் வாங்கி, கார் லோன் வாங்கி, கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வேலை போயிருக்கும், ஒரு 6 மாதம் சும்மா இருந்திருப்பீங்க. இந்த கடனுடைய அளவு ஏதாவது ஒன்று ஏறிக்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு ஒரு தடவை கடன் வந்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த பயிற்சி பலன் நல்ல உத்தியோக மாற்றத்தை கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலையில் வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய மிதுன ராசி என்பவர் அதுக்காக தான் காத்துட்ருக்கீங்க. அப்ளை பண்ணியிருக்கேன் சார், ஆனால் வரல சார், வந்துச்சுன்னா என் பிரச்சனைலாம் தீந்துடும், ஒரு பிரச்சனை இல்லை, அங்கே போனால் நல்லா சம்பாதிப்பேன், என் திறமைக்கு நல்ல வேலை கிடைக்கிது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே இருக்காங்க, எனக்கு தான் நான் தான் போகாமல் போயிட்டேன். நிறைய பேர் என்ன பண்ணிட்டீங்கன்னா வாய்ப்பை தவற விட்டுட்டீங்க. அந்த தவற விட்டதனுடைய பிரதிபலனை இப்போ அனுபவிக்கிறீங்க, இப்போ கஷ்டப்படுறீங்க. அந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகி இப்போ இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. அந்த வெளிநாட்டில் போய் நிறைய சம்பாதிக்க போகிறீங்க, நிறைய சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்க போகுது. லைஃப்லேயே பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகிடுவீங்க இந்த சனி வக்கர பயிற்சியில் போனீங்கன்னா. ஏன்னா 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரம் அடைகிறார். ரொம்ப விசேஷமான இடம். பாக்கியம் அப்படின்றது வாழ்க்கையில் அனைத்து விதமான விஷயங்களும் கிடைக்கிறது தான் பாக்கியம். அப்போ நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி தொழிலில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா பெரிய முன்னேற்றம் வரப்போகுது. நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன் சார், மாதம் மாதம் ஒவ்வொரு கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். சில பேர் திருப்பதி போகிறவங்க இருப்பீங்க. நிறைய மிதுனராசி என்பது திருப்பதியும் பார்த்திங்கன்னா திருச்செந்தூரும் போகக்கூடிய நிறைய மிதுனராசி என்பது இருக்கீங்க. அப்படி போயும் என் பிரச்சனை தீரல சார்னு சொல்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதே திருப்பதியும் போகலாம், அதே மாதிரி திருச்செந்தூரும் போகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுங்கள், ஐயப்பனை பிரார்த்தனை பண்ணுங்கள். ஐயப்பனை பிரார்த்தனை பண்ண பிரார்த்தனை பண்ண வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் அது நீங்கள் வேலை பார்க்குறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணலை, வீட்டில் இருக்கீங்க, யாராக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஐயப்பன் இருக்க போகிறாரு. அதுக்கான அந்த பிரார்த்தனையை பண்ணுங்கள், கண்டிப்பாக மாற்றம் வரும். நிறைய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்திங்கன்னா, நிறைய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வேலைக்கு போகிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆனால் எனக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது, நான் பணம் போட்டு லாஸ் ஆகிடுச்சு, வேலைக்கு போன இடத்துல வேலையில் பிரச்சனை, வேலையை விட்டு நிற்க வேண்டியதாக போச்சு, வேலை செய்ய முடியல, எனக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடைக்கல, எனக்கு வந்து இந்த மாதிரி வேலை வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 9 மணி வரைக்கும் இருக்குது, மாறணும்னு நினச்சேன் மாற முடியல, இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளையும் இந்த 139 நாட்களில் தீர்த்துக்கலாம். நீங்கள் நினச்சா மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றங்கள் வரும். நிறைய மிதுனராசி பெண்கள் பார்த்திங்கன்னா பயங்கர அதி புத்திசாலிகள், ஆண்களை விட அதிக புத்திசாலிகள் மிதுனராசியில் பிறந்த பெண்கள். அவ்வளோ இருந்தும் இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் இருக்கேன் சார், வருத்தத்தில் தான் சார் இருக்கேன், பிரச்சனைலாம் தான் இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்கள், கடன் பிரச்சனை தான் சார் எனக்கு வேறு எதுவும் கிடையாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள், இந்த 139 நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளை வெற்றி அடைய போகிறீங்க. அதில் மாற்றங்கள் வரப்போகுது. நிறைய மிதுனராசி என்பது பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் தான் இருப்பீங்க.
மேஜராக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி அப்படின்னாவே பிஸ்னஸ் மைண்டட் பீப்புள் தான். அது வேலை செய்கிற இடத்துல கூட பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வேலை செஞ்சால் நம்மளுக்கு இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க, எப்படி வேலை செஞ்சால் நம்ம பேர் வாங்கலாம், எப்படி வேலை செஞ்சால் நம்ம பேர் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி தான் ஒர்க் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர காலகட்டங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பீங்க. அந்த ரியல் எஸ்டேட் துறையில் இடம் நான் வாங்கினேன், விற்க முடியல, ஒரு வீடு கட்டி விற்கணும்னு நினச்சேன், விற்க முடியல, இப்போ அப்படியே லாக்காகி உட்காந்துருக்கேன் சார், என்ன பண்ணுறது தெரியலன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி கண்டிப்பாக அந்த இடத்த விற்க வைக்கும். அதில் நல்ல மாற்றங்கள் வரும். ஏன்னா சனி பகவானுடைய 7ஆம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல வரும். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். நிறைய மிதுன ராசி என்பவர்கள் ஒரு இடம் வாங்கிட்டு கூட மாட்டிருப்பீங்க, வீடு வாங்கிட்டு கூட ஒரு பிரச்சனையில் மாட்டிருப்பீங்க. அதில் ஒரு கடன் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அப்படியே அழிச்சிக்கிட்டு இருக்கும், உங்களை போட்டு அமுக்கிக்கிட்டே இருக்கும். நீங்கள் சம்பாதிச்ச காசெல்லாம் அதில் கட்டுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ண காசெல்லாம் அதில் கட்டி இப்போ அந்த இடத்த விற்க முடியாமல் பேங்க்லும் லோனில் இருக்குது, வெளியிலையும் விற்க முடியல. வெளில விற்கணும்னு நினச்சா பேங்க் லோன் க்ளோஸ் பண்ணி கொடுங்கன்றாங்க, லோன் க்ளோஸ் பண்ணுறதுக்கு காசு இல்லை. இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்காம ஒரு பையர் வருவாங்க, இடம் விற்கும், உங்களுடைய தீராத பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லேருந்து விடுதலை ஆவீங்க கண்டிப்பாக, அதில் டவுட்டே கிடையாது. ஏன்னா அந்த 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானத்தில் நீங்கள் தெய்வ வழிபாடும் செஞ்சுருப்பீங்க, நிறைய தெய்வ வழிபாடு பண்ணியிருப்பீங்க. எனக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை தீரணும், சண்டை சச்சரவாக போயிட்டுருக்கு, எங்கள் அண்ணன் கூட கேஸ் போட்டுட்ருக்கேன், தம்பி கூட மேலே கேஸ் போட்டிருக்கேன், இல்லை அவங்க உங்கள் மேலே கேஸ் போட்டிருப்பாங்க, பங்காளிகள் சண்டைகள் இருந்திருக்கும். அதான் மிதுன ராசி என்பவர்களுக்கு என்னென்னா இது எப்போவுமே இந்த உறவுகளால் நிறைய பிரச்சனைகள் வரும். அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுடைய சொந்த பந்தங்கள் ரொம்ப கூட பக்கத்தில் யாரை நீ நம்புனீங்களோ அவங்களால ஏமாற்றங்கள் எப்பவுமே வரும். நம்பி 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 வாழ்க்கையில் ஏமாறக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள் தான். நீங்கள் ரொம்ப நேர்மையாக எல்லோரும் நம்புவீங்க, ஆனால் அவங்க கூட பழகுறவங்க எல்லாருமே உங்களை ஏமாற்றுவாங்க. அந்த மாதிரி ஏமாந்ததுனால பார்த்திங்கன்னா மனம் வெறுத்து போய் உட்காந்துருக்கீங்க. அந்த பிரச்சனைலாம் தீரும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள், பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். அந்த இடம் விற்று அதன் மூலமாக வரக்கூடிய காசில் நிறைய பிரச்சனை தீர்ப்பீங்க. நிறைய பேருக்கு என்னென்னா, என் பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன், என் பையனை படிக்க வைக்கணும், அதுக்காக தான் சார் நான் அதை போராடுறேன், வேறு எதுவும் பெருசாலாம் தேவையில்லை, அந்த சொத்தை வச்சு நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அந்த காசை வச்சு நான் எதுவும் பண்ண போகிறதில்ல, அந்த பிரச்சனை என் பசங்களாக நல்லா இருக்கணும்னு பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் தீர்ந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தேவைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான தருணமாக இருக்க போகுது. அதே போல் நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் எப்பவுமே சந்திச்சுட்டு வரீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு தான் அதான் காரணம். நிறைய பேருக்கு திருமணம் ஆகலை முதல்ல, திருமணம் ஆகாத காரணம்னா உங்களுடைய மனைவி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களை மாதிரியே இருக்கணும், புத்திசாலியாக இருக்கணும், படித்தவங்களாக இருக்கணும், வேலை பார்க்குறவங்களா இருக்கணும், நிறைய பணம் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி வரனை தேடக்கூடியவங்க ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கீங்க. அந்த எதிர்பார்ப்பே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு திருமண தடையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த மாதிரிலாம் இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் அதை கொஞ்சம் எதிர்பார்ப்பை குறைச்சிட்டு நீங்கள் திருமணத்துக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வரன் அமையும். 139ல் கல்யாணமே ஆகிடும். நிறைய மிதுன ராசி என்பவர்கள் இப்படி முடிவு ஆகிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுங்கள், பக்கத்தில் ஏதாவது ஒரு கோவிலில் முதல்ல ஒரு கல்யாணத்தை பண்ணிவிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா சிறப்பு. அதுக்கப்புறம் நீங்கள் ரிசர்வேஷன் வச்சுக்கிறது செய்யறதெல்லாம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வேலையை செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகளும் நிறைய செஞ்சிட்ருக்கீங்க. கோர்ட்டு கேஸு, பிரிவினை, அவமானங்கள், அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சி ஒரு வாழ்க்கையை ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கலை. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு வருத்தத்தில் இருக்கீங்க. சரி, அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சிடுச்சு, சரி அடுத்த திருமணமாவது பண்ணிக்கலாம்னு நினைக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பொண்ணு கிடைக்கல, பையன் கிடைக்கல அப்படின்ற பிரச்சனையை வேறு திருப்பியும், ஏற்கனவே திருமணத்தில் பிரச்சனை, திருப்பியும் இது வேறு அடுத்த வரன் அமையலேன்ற ஒரு பிரச்சனை வேறு. அதுவும் இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க. அதுவும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அம்மா வந்து எப்படின்னா அவங்க மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. உங்களுக்கு எப்படியாவது அடுத்த ஒரு திருமணத்தை பண்ணி பார்த்தணும்னு நினைப்பாங்க. ஆனால் அது நடக்காமல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய வருத்தத்தை தாங்க முடியாமல் நீங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனியுடைய வக்கர காலகட்டத்தில் மறு திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஆதரவு பார்த்திங்கன்னா நிறைய மிதுனராசி என்பவர்கள் பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் சம்மந்த ஃபீல்டில், லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டெலாம் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் தேடி வரும். இல்லை நீங்கள் ஒரு இம்போர்ட் பண்ணி விற்கணுன்னா கூட அதுக்கான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வெளிநாடு சம்பந்தமான அனுகூலமான நேரமாக இந்த சனியுடைய வக்கர பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா அப்பாவுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 9ஆம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அப்பா கிட்ட சண்டை சச்சரவுகள், இல்லை அப்பாவால் ஏதாவது அப்பாவுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் மிதுன ராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமாக இருக்கார், வேறு எந்த கிரகம் வக்கரமாக இருந்தாலும் அவருடைய சனியுடைய பார்வையில் இருக்கார் அப்படின்னும்போது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். உங்கள் ஜாதகத்தினுடைய தசா புத்தியும் கோச்சாரமும் சேரும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய பலனை கொடுக்கும். ஏதாவது முக்கியமான விஷயங்கள் ஏதாவது பண்ணணும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துங்க. சுய ஜாதகத்தை பார்த்துட்டு செய்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தரீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.